ஸ்ரீ குருபியோனமாக அனைவருக்கும் நமஸ்காரம் முருகப்பெருமானை பிரார்த்தித்து நெஞ்ச முருகி இந்த சுப்பிரமணிய சப்தகத்தை ஒரு முறை சொல்லுங்கள் உங்கள் குறைகளை களைந்திடுவான் மன அமைதி தந்திடுவான் ஸ்ரீ சுப்பிரமணிய சப்தகம் கந்தனே கடம்பனே கருத்தினில் உறைந்திடும் கருணை வடிவான குகனே கண்களோ பன்னிரண்டிருந்திடனும் ஏழையை காக்க ஒரு கண்ணு மிலையோ சிந்தனை முழுவதும் சிதறிடா வண்ணமுன் பாதங்களே சரணென்று கொண்டுனை சந்ததம் பாவினேன் செவிகளில் விழவில்லையோ வந்தனை செய்துனை வாழ்த்தியே நாளெல்லாம் வணங்கிடும் சிறுவன் என்னை வாழவே வைப்பதும் வேலனே உனக்கொரு விளையாட்டு செய்கையன்றோ வந்தனை இக்கணம் வலிய வந்தே அருள வேண்டியே பணிந்து நின்றேன் வளமான திருத்தணியில் வந்து நிதம் வாழ்கின்ற வேலனை சக்தி மகனே வளமான திருத்தணியில் வந்து நிதம் வாழ்கின்ற வேலனை சக்தி மகனே எத்தனை என்ன என்னப்பனே உன்னை யான் எப்படி பாடினாலும் எத்தனை இடங்களில் என்னை என உன்னை யான் எப்படி நோக்கினாலும் எத்தனை பேர் சொல்லி என் குறைகள் யாவுமே எடுத்து நான் கதறினாலும் ஏலாமல் என்னையே சோதித்து எள்ளி நகையாடுகின்றாய் உத்தமன் உன்னை ஓர் துணை என்று நான் உறுதியாய் பற்றி நின்றேன் உடனே உண்மையில் மீது ஓடோடி வந்தனது உருவினைகள் யாவும் களைவாய் பித்தனின் மைந்தனே பக்தியார் பிதற்றுமே பித்தனையும் ஆண்டருள்வாய் பெருமை போலி செந்தூரில் புகழ் சேர ஒளிர்கின்ற பாலனே சக்தி மகனே பெருமை போலி செந்தூரில் புகழ் சேர ஒளிர்கின்ற பாலனே சக்தி மகனே கதியாக உன் பதம் கருத்தினில் கொண்டு நான் கதறியே அழுகின்றதும் கொடுமையாம்பருமையே குமைந்து நான் உன்னருளை கூவியே தொழுகின்றதும் பதியான உன் செவிகள் பன்னிரண்டில் ஒன்றிலுமே பதியாமல் இருப்பதேனோ படுத்துயரம் இனி மேலும் பட முடியாத பணி பார்த்தருள் புரிகுவாயே விதியானதென்னை மிக வாட்டியே வதை திடவும் வேறொன்றும் செய்வதறியேன் விழிகளில் நீர் பெருக விழுந்து நான் கதறுவதை வேடிக்கை பார்ப்பதழகோ துதிபாடி உன்னையே தொழுகின்ற என் துயர் துடைப்பதுன் கடமையன்றோ தூய்மை பழனி தனில் தனியாக தவம் கொண்ட தூயணி சக்தி மகனே தூய்மை மாயவன் மருகனே மாகாளி மைந்தனே மனத்தினில் என்றும் வதியும் மாயா சொரூபியும் மலையரசன் மகளுமா மா மா சக்தி வேல் கொண்டவா தூயவன் உன்னையான் தினமுமே பாடியும் திருவுளம் இறங்கவில்லையோ புதிப்பதில் பிழை ஏதும் இருப்பினும் தயவாக பொறுத்தருள் தள்ளிடாதே நீ என்னை தள்ளிடினும் நான் உனது பாதமே நம்பினேன் நெஞ்சமும் உருகியே நீராக விழிகளில் நாளெல்லாம் ஓட நானும் ஐயனே உன்னடிகள் அடைக்கலம் அடைந்திட்டேன் ஆண்டருள் செய்குவாயே அழகான ஏரகத் தமரும் ஒரு குருவே அன்னையாம் சக்தி மகனே அழகான ஏரகத் தமரு மொரு குருவே அன்னையாம் சக்தி மகனே பாரதனில் பிறந்திட்டு பல கஷ்டம் தான் பட்டு பாவியே மிகவும் நொந்தேன் பார்த்தருள் புரிகுவாய் பார்வதியின் மைந்தனே பாலகனை கருணை செய்வாய் பேரதுவும் வேண்டிலேன் புகழ் வேண்டேன் உன் பாத புகழொன்றே ஒன்றே போதுமப்பா பேதை நான் படும் துயரை புரிந்து நீ அருள் புரிந்து பாரெல்லாம் வாழவை பாய் ஆரேதும் சொல்லிடனும் அத்தனையும் உன்னடியில் அர்ப்பணித் கொள்வேன் ஆதரவு நீ அன்று யாரும் எனக்கு இல்லை என அன்றே நான் கண்டு கொண்டேன் உறைந்தாலும் உள்ளத்தில் என்றுமே உன்னை நான் சிக்க வைத்தேன் உயர்வான பழமுதிர் சோலைதனில் உரைகின்ற ஒருவனே சக்தி மகனே உயர்வான பழமுதிர் சோலைதனில் உரைகின்ற ஒருவனே சக்தி மகனே அஷ்டமா சித்திகளும் அண்டியுன் பாதமே அடைபவர் கருளவிலையோ அற்புதங்கள் பலவாக அணுதினமும் உன்னருளால் அகிலத்தில் அமைவதிலையோ கஷ்டமே நிறைந்திட்ட கர்ம என்னும் கடலிலே தள்ளிவிட்டாய் கடக்கும் ஒரு தோணியாய் காட்சியும் தந்தனை காப்பதுன் கடமை ஐயா துஷ்ட நாம் சூரனை துண்டு துண்டாக்கியே தேவர்கள் துயர் தீர்த்தவா தொல்வினைகள் சூழ்ந்தனை தொல்லை செய்யாமலே தடுத்தனை தாங்கி நிற்பாய் இஷ்டமாய் உன்னை என் இதயத்தில் என்றுமே ஏற்றனன் என்னை ஏற்பாய் இலகு புகழ் பரங்குன்றில் இரு மாதரி இன்பமே சக்தி மகனே இலகு புகழ் பரங்குன்றில் இரு மாதர் இணைந்துரையும் இன்பமே சக்தி மகனே எத்தனை ஜென்மங்கள் எடுத்தேனோ தெரியாது இப்பூமி தன்னில் ஐயா இனி ஏது ஜென்மமும் இவ்வேளைக்கில்லை என இறங்கினி அருள வேண்டும் முக்தி நீ தர வேண்டி முழுவதுமே உன்னை நான் முக்காலும் நம்பி வாழ்வேன் முன்பின்னும் தெரியாது மூவாசை ஒழித்து நான் முடிவில் உன்னை சேரவே அத்தனை அருட்பதம் அண்டினே நடிகனை ஆண்டருள் செய்குவாயே அன்புடன் என்னை நீ அரவணை திகபரம் இரண்டிலுமே வாழவை பித்தனாம் எளியே நின் பிதற்றலாம் இப்பணுவல் பாடும் முன் பக்தரெல்லாம் பாரிலே சீர்பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடவை போற்றினேன் சக்தி மகனே பாரிலே சீர்பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடவை போற்றினேன் சக்தி மகனே பாரிலே சீர்பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடவை போற்றினேன் சக்தி மகனே போற்றினேன் சக்தி மகனே